கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஏசாயா தீர்க்கனை குறித்து ஒரு சிறிய கருத்து பகிர்வை பார்ப்போமா? ஏசாயா எழுதிய சுவிசேஷமானது ஏசாயா தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டது. ஏசாயா என்பதற்கு எபிரேய பெயர் யெசுயாகு, கர்த்தர் ரட்சிப்பானவர் என்பது அதன் அர்த்தம். ஏசாயா என்பதற்கு கிரேக்க பெயர் இசையாஸ் என்பது. இசையாஸ் என்ற அந்த பொருள் யோசுவா, எலிசா, இயேசுவை குறிப்பதாக ஒப்புமையுடையதாக காணப்படுகிறது. இந்த ஏசாயா எழுதின சுவிசேஷமானது வேதத்திற்குள் ஒரு குட்டி வேதமாக காணப்படுகிறது. வேதாகமத்தில் 66 புத்தகங்கள் காணப்படுகிறது. இந்த ஏசாயா சுவிசேஷத்திலையும் 66 அதிகாரங்கள் காணப்படுகிறது. 66 புத்தகங்களின் பண்புகளை பிரதிபலிக்கிற ஒரு புஸ்தகமாக இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, ஏசாயா 1 முதல் 39 அதிகாரம் வரை பழைய ஏற்பாட்டின் பண்பினை பகிர்வதாக காணப்படுகிறது. 40ஆம் அதிகாரத்திலிருந்து 66ஆம் அதிகாரம் வரை புதிய ஏற்பாட்டின் பண்பினை பகிர்வதாக காணப்படுகிறது. ஆக வேதாகமத்தை தெளிவாக நாம் கற்றுக்கொள்வதற்கு இந்த குட்டி வேத புத்தகமாகிய வேதத்திற்குள் வேதமாக காணப்படுகிற இந்த ஏசாயாவை நாம் படிப்பதன் மூலமாக நாம் இன்னும் அதிகமாக வேதத்தை கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது இந்த புத்தகத்துல தேவன் பரிசுத்தமானவர், அவருடைய நகரம் பரிசுத்தமானது, அவருடைய ஆலயம் பரிசுத்தமானது, அவருடைய ஜனங்கள் பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்ற வார்த்தை அடிக்கடி இந்த புத்தகத்துல பிரதிபலிக்கிறது. அதுவும் 36 முறை இந்த புத்தகத்துல இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்ற வார்த்தை காணப்படுகிறது. வேதாகமத்தின் ஒரு கண்ணாடி என்றே நாம் ஏசாயா புத்தகத்தை சொல்லலாம். ஏசாயாவால் எழுதப்பட்ட இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் வேதத்திற்குள் ஒரு குட்டி வேதாகமாக காணப்படுவதால் யாவரும் விரும்பி இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை வாசிப்போம். ஆண்டவருடைய காரியங்களை இன்னும் நாம் அறிந்து கொள்வோம். மாத்திரமல்ல, இதை குறித்து உங்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்குமேயானால் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவிடலாம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஆண்டவரே, ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு குட்டி வேதாகமாக காணப்படுவதை நீர் எங்களுக்கு விளங்கச் செய்தீர். இன்னும் உம்முடைய வேதாகமத்தை குறித்த அறிவை எங்களுக்கு நீர் அதிகமாய் தர வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். வேதத்திலே நாங்கள் அறிந்து கொண்டு உண்மையில் இன்னும் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.